வனத்தை விட ஊட்டி நகரமே கரடிக்கு சிறந்த வனமாகியது. சுற்றித் திரியும் கரடி பொதுமக்களில் பரபரப்பு கலந்த பீதி. நீலகிரி மாவட்டத்தின் தலைநகராக இருக்கும் ஊட்டியில் வனப்பகுதியில் இருந்து நகர சாலைகளில் சுற்றித் திரியும் கரடிகள் தற்போது பொதுமக்களிடம் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் அதிகம் கூடும் இடங்களில் கரடியின் வருகை வனத்தை விட ஊட்டி நகரமே இப்போது கரடிக்கு சிறந்த வனமாகிவிட்டதோ என்ற கேள்வியை எழுப்புகிறது. சமீபத்தில் ஊட்டி நகரத்தின் முக்கிய பகுதிகளில் கரடி சாலைகளில் நுழைந்து உலா வருவதால் பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். நேற்று ஊட்டியில் உள்ள பிரபலமான நட்சத்திர ஓட்டலில் காலை நேரத்தில் நுழைந்த கரடி ஓட்டலின் மேல்தளத்தில் சுதந்திரமாக உலா வந்து அதிர வைத்தது. இந்த கரடியால் பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படும் முன் வனத்துறை முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பின் கோரிக்கையாக உள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த ஒரு இளைஞர், கரடி என்றால் வனத்தில் காணும் விலங்கு. ஆனால் இப்போது ஊட்டியின் ரோட்டுகளில் சுற்றித் திரிகிறது. வனத்துறை தூங்குகிறது. வனத்தில் பாதுகாப்பின்றி கரடியும் நடமாடவில்லை போல இருக்கிறது. அதனால் தான் நகரத்தில் சுதந்திரமாக சுற்றுகிறது என்றார். வன ஆர்வலர்கள் தெரிவித்ததாவது: ஊட்டி நகரம் தற்போது கரடிகளுக்கு சுதந்திரமாக சோறூட்டும் சூழலை உருவாக்கி உள்ளது. ஏராளமான உணவு கழிவுகள், குப்பைகள் இங்கு இழுத்துள்ளன கரடியை. இது மனித செயல் காரணமாக உருவான கட்டுப்பாடற்ற சூழ்நிலையாகும். வனத்துறை, நகராட்சியும் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் இதுவே பெரிய மனித விலங்கு மோதலுக்கு காரணமாகலாம் என அவர் எச்சரிக்கிறார். கரடியின் நகர உலா சுற்றுலா பயணமா, இல்லையேல் உணவு தேடிய உயிரின் போராட்டமா என்பது வனவியல் கேள்வியாகும். ஆனால் பொதுமக்களுக்கு இது பயங்கரமான பீதியை தரும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. பள்ளி குழந்தைகள், வயதானவர்கள் அச்சத்தில் உள்ளனர். வனத்துறையினர் தற்போது கரடியை கண்ணோட்டத்தில் வைத்திருப்பதாக தெரிவித்தாலும் இதுவரை பிடித்து காட்டுக்குள் மீளவும் விடப்படவில்லை. ஊட்டி நகரமே வனவிலங்குகளுக்கான புதிய வனமாக மாறிவிட்டதோ என்றது தற்போதைய நிலை. வனத்தை விட ஊட்டி நகரமே கரடிக்கு வசதியான வாழ்விடமாக மாறியுள்ளது என்பதே தற்போது புதுமுறை. இது உண்மையில் மனித சமூகத்தின் எச்சரிக்கையும் கூட. வனங்களை பாதுகாப்பதும், நகரங்களில் சீரான கழிவுமுறை ஏற்படுத்துவதும், விலங்குகளின் இயல்பு பாதிக்காமல் இருக்கும் வழிமுறைகளும் அவசியமாகி உள்ளது. இல்லையெனில் வனவிலங்குகள் நகரத்திற்கு வரும் காலம் எப்போதும் தொடர்கதையாகவே மாறிவிடும்.